முன்னேறியது பாஜக. ஹரியானாவில் காலையிலிருந்து காங்கிரஸ் எழுபது தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை வகித்த நிலையில் திடீர் திருப்பமாக பாஜக முன்னேறி வருகிறது. இருபத்தைந்து இடங்களில் முன்னிலை வகித்து வந்த பாஜக தற்போதைய நிலவரப்படி நாற்பத்து நான்கு இடங்களிலும், காங்கிரஸ் நாற்பத்தொன்று இடங்களிலும், மற்றவை ஐந்து இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. முன்னிலையில் இருந்த முப்பது இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் பின்னடைவை சந்தித்துள்ளது. இதனால் கடும் போட்டி நிலவும் சூழல் உருவாகியுள்ளது. தீபாவளி திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு கடைகள் நடத்திட விருப்பம் உள்ளவர்கள் வருகிற பத்தொன்பதாம் தேதிக்குள் இ சேவை மையங்கள் சர்வீஸ் சென்டர் வழியாக இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். நிர்வாக காரணங்களை முன்னிட்டு வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்குள் தற்காலிக பட்டாசு உரிமம் கோரி வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டும் பரிசீலனை எடுத்துக் கொள்ளப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. லாஸ் ஆன நிறுவனத்தை வாங்கும் ஏர்டெல். டாடா குழுமத்தின் டாடா பிளே நிறுவனத்தை ஏர்டெல் வாங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓடிடிக்களின் வரவால் இந்த டிடிஹெச் நிறுவனம் நஷ்டத்தை சந்தித்து வரும் நிலையில் ஏர்டெல் இத்தகைய முடிவை எடுத்துள்ளது. இது தொடர்பாக இரு நிறுவனங்களுக்கு இடையே இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. ஜியோவிற்கு போட்டியாக டாடா களமிறக்க ஏர்டெல் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அன்பு கணவரை வாழ்த்திய ஷாலினி. இருபத்து நான்கு எச் யூரோப் சீரிஸ் கார் ரேஸில் பங்கேற்கவுள்ள அஜித்துக்கு ஷாலினி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அஜித் சமீபத்தில் அஜித்குமார் ரேசிங் என்ற புதிய கார் ரேஸ் அணியை தொடங்கினார். இந்நிலையில் இருபத்து நான்கு எச் யூரோப் சீரிஸில் இந்த அணி பங்கேற்கவுள்ளது. இது குறித்து இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ள ஷாலினி, தங்களுக்கு விருப்பமான கார் ரேசராக உங்களை மீண்டும் பார்ப்பதில் மகிழ்ச்சி, வாழ்த்துகள் என தெரிவித்துள்ளார்.